أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. உஸ்மான் கலீர் அலி அவர்கள் பெற்றோரால் வைக்கப்பட்ட பெயர் உஸ்மான் அலி, பட்ட பெயர் அபு அப்துல்லா, தந்தையின் பெயர் அஃபான். இவர்கள் அன்னலாரின் மாமி வழி பேரனாவார். அன்னலாரை விட ஆறு மாதம் இளையவர். இஸ்லாத்தில் இணைந்தவர் இவர் நான்காவது நபர். அன்னலாரின் நபித்துவம் கிடைத்த பிறகு தனது மகள் ருக்கையார் அலி அவர்களை உஸ்மான் அலி அவர்களுக்கு மணமுடித்து வைக்கப்பட்டது. ருக்கையார் அலி அவர்கள் மரணமடைந்த பின்பு தன நபி அவர்களின் தனது இரண்டாவது மகளாகிய உம்மு குல்தும் அலி அவர்களை இரண்டாம் தாரமாக மணமுடித்து வைக்கப்பட்டது. இதன் காரணமாகவே உஸ்மான் அலி அவர்களுக்கு துன்னூரேன் என அழைக்கப்பட்டார். ஹபிசா மற்றும் மதினா இரு நகரங்களுக்கு ஹிஜ்ரத் மேற்கொண்டார். சஹாபாக்களிலே பெரு சீமானாக விளங்கினார். கொடை தன்மையிலும் இறை வழியிலே செலவு செய்வதிலும் சிறந்து விளங்கினார். உமர் அலி அவர்கள் இறந்த பின்பு ஹிஜ்ரி இருபத்தி நாலாம் ஆண்டு முஹர்ரம் முதல் நாள் சஹாபாக்களின் ஏகோ ஏகோபித்த முடிவின்படி முஸ்லிம்களின் மூணாவது கலிபாவாக உஸ்மான் அலி அவர்களை தேர்வு செய்யப்பட்டது. இரண்டு. அல்லாஹ்வின் ஆற்றல். உயரமான மலைகள். அல்லாஹ் இந்த பூமியை நீரின் மீது அமைத்தான். அதன் மீது உயரமான மலைகளை நட்டு வைத்தான். இந்த பூமியின் மேற்பரப்பில் எவ்வளவு உள்ளதோ அதை விட பல மடங்கு பூமிக்கு அடியில் அமைந்துள்ளன. அல்லாஹ்வின் ஞான நுட்பத்தை காட்டுகிறது. இம்மலைகள் பூமியை ஆடாமல் அசையாமல் காத்து வருகின்றன. இல்லையெனில் இதுவரை நிகழ்ந்துள்ள நிலநடுக்கத்தில் இந்த பூமி எப்போதோ சீர்கெட்டு போய் அழிந்திருக்கும். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல கூறுகிறான், இந்த பூமியை நாம் விரிவாக்க ஆக்கவில்லையா, இன்னும் மலைகளையும் முனை குச்சிகளாக ஆக்கவில்லையா என்று குறிப்பிடுகிறார். மூன்று. ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகையின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாத்தின் அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான அமல் எது என கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவது, தொழுகையை வேண்டுமென்றே விடுபவர் தீனை விட்டு நீக்கப்படுவார் என்று பகிர்ந்தார்கள். நான்கு. ஒரு சுன்னத்தை பற்றி. புதிய உழு. அன்னலார் எனக்கு ஏற்கனவே செய்திருந்த உழு இருந்தாலும் ஒவ்வொரு தொழுகைக்கும் புதிய புதியதாக ஒளி செய்வார்கள் என்று நாங்களாம் ஒரே உழுவில் பல தொழுகையை தொழுதிடுவோம். ஐந்து. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சமரசம் செய்து வையுங்கள். தொழுகை, நோன்பு, தர்மம் ஆகியவற்றை விட ஒரு உயர்வான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் கற்றுத்தரட்டுமா என நபி அவர்கள் கே வினவியதற்கு, அல்லாஹ்வின் தூதரே, அவசியம் கற்றுத்தாருங்கள் என சஹாபாக்கள் வேண்டினார்கள். இரு நபர்களுக்கிடையே சமரசம் செய்து வைப்பதும் மேலும் தங்களுக்கிடையே வேற்றுமை கொள்வதும் தீனை அழித்துவிடும் என பதிலளித்தார்கள்.
ஆறு. ஒரு பாவத்தை பற்றி. உலக ஆதாயத்திற்காக கல்வி கற்றல். எந்த கல்வியால் அல்லாஹ்வின் மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படுகிறதோ அந்த புனிதமான கல்வியின் உலக காசிற்கு பணத்திற்காக கற்பாரோ அத்தகையோர் மறுமையில் சுவனத்தில் நறுமணத்தை கூட நுகர முடியாது என நபிகள் அவர்கள் கூறினார்கள். ஏழு. உலகத்தை பற்றி. உலக நேசம் மறுமையின் நாசம். எவர் இன்மையை நேசிப்பாரோ அவர் மறுமையை பாழாக்கினார். எவர் மறுமையை நேசிப்பாரோ அவர் தனது இன்மையை பாழாக்கினார். எனவே நீங்கள் அழியக்கூடியதை விட்டுவிட்டு அழிவதற்கு அழியாததற்கு முன்னுரிமை தாருங்கள் என நபிகள் அவர்கள் கூறினார்கள். எட்டு. மறுமையை பற்றி. மறுமையே அபாய காட்சி. அல்லாஹுவின் அல்லாஹு கூறுகிறான், இன்னும் சூர் ஊதப்படும் நாளை நபியே நீங்கள் நினைவூட்டுவீராக. அந்த நாளில் அல்லாஹ் நாடுவதை தவிர வானங்களில் இருப்பவர்களும் பூமியில் இருப்பவர்களும் திகிலடைந்து விடுவார்கள். அனைவருக்கும் பணிந்தவராக அவனிடம் வருவார்கள். இன்னும் நீர் மலைகளை பார்த்து இவை மிகவும் உறுதியாக இருக்கிறேன் எண்ணுவீர்கள். அந்த நாளில் அவை மேகம் நகர்வது போல் நகரும். ஒன்பது. நபி வழி மருத்துவம். இளைத்த உடம்புக்கு சிகிச்சை. அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் என்னை அனுப்பி வைக்க என் தாய் விரும்பிய பொழுது எனது இளைத்த உடம்புக்கு பருமனாக்க என் தாய் வைத்தியம் செய்யலானார்கள். ஆனால் எதுவும் மாற்றம் தெரிவிக்கவில்லை. இறுதியாக நான் பேரித்துடன் வெள்ளரிக்காயையும் சேர்த்து சாப்பிட ஆரம்பித்தேன். பிறகு நடுத்தரமான உடல் பருமனை அடைந்தேன். பத்து. அண்ணலாரின் அறிவுரை. இறை வசனத்தை கேள்வி கேட்கலாமா? அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹுவின் வசனத்தை கேள்விக்குரியதாக ஆக்கிவிடாதீர்கள். உங்கள் மீதுள்ள அல்லாஹுவின் அருட்கொடையும் உங்கள் மீதுள்ள அவன் இறக்கி வைத்த வேதத்தையும் ஞானத்தையும் நினைவூட்டுவீராக. இதனை கொண்டு அவன் உங்களுக்கு உபயோசிக்கிறான். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் நன்கு அறிபவனாக இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.